அர்த்தம், தான் அணிந்திருக்கக்கூடிய ஆடை எவ்வளவு அழகானதாக நாங்கள் பார்க்கின்றோமோ அதே போன்று நாம் மனைவியை பார்க்க வேண்டும். அதே போன்றுதான் மனைவி தன்னுடைய கணவனை நாம் பார்க்க வேண்டும். கணவன் மனைவியை போன்று, மணவன் மனைவி கணவனை போன்று இந்த ஆடையுடைய உதாரணத்தை ரசூலுல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். உங்களுடைய ஆடை அது கண்ணியமானதாக இருந்தால் அந்த ஆடையை அணிந்து கொள்வீர்கள். அதே போன்றுதான் ஒரு கணவனுக்கு மனைவி கண்ணியமானவளாக இருந்தால் அந்த மனைவியை அந்த கணவன் புரிந்து கொள்வான். அதே போன்றுதான் மனைவியினுடைய ஆடை கண்ணியமானதாக இருந்தால்தான் அந்த ஆடையை மனைவி புரிந்து கொள்வாள். அப்படி என்றால் அந்த ஆடையை எப்படி எவ்வாறு நாங்கள் பரிசுத்தத்தோடு அணிய வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அதே போன்று மனைவிக்கு கணவனும் கணவனுக்கு மனைவியும் கண்ணியமானவர்களாக மதிப்பிற்குரியவர்களாக இருக்க வேண்டும். அணிகின்ற ஆடை கரைப்பட்டதாகவோ கிழிந்தோ அல்லது நம்மை கேவலப்படுத்தக்கூடியதாக இருக்குமேயானால் அதை நாங்கள் விரும்ப மாட்டோம். அதே போன்றுதான் நாம் மனைவிக்கும் மனைவிக்கு நாமும் கண்ணியமானவர்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு கண்ணியமானவர்களாக நான் எங்களை ஆக்கி அருள் புரிவானாக. மிக முக்கியமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டும் பொழுது லிதஸ்குனு அலைஹா வஜஅல பைனனா பைனகும் மவத்ததன் வ ரஹ்மா என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மனைவி கணவன் மனைவி என்பவர் அல்லாஹ்வுடைய அருள், மவத்ததன் வ ரஹ்மா, அல்லாஹ்வுடைய ரஹ்மா. இந்த கணவன் மனைவி என்ற இந்த உறவு என்பது ஏதோ அறிந்து சேர்ந்த உறவு அல்ல. அறியாத ஒரு புறத்திலிருந்து யாரென அறியாத ஒரு பெண், யார அணி யாரென்று அறியப்படாத ஒரு ஆண், இருவருக்கும் மத்தியிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு முஹப்பத்தை கொடுத்து, ஒரு நேசத்தை கொடுத்து, ஒரு அன்பை கொடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருவருக்கு மத்தியிலான ஒரு புரிதலை கொடுத்து அல்லாஹ் இணைத்து வைத்திருக்கின்றான். இது அல்லாஹுடைய ரஹ்மத்தில், அல்லாஹுடைய அருளில் உள்ள மிக முக்கியமான ஒரு விஷயம் என்பதை புரிந்து கொண்டு, இது அல்லாஹ் எங்களுக்கு ஏற்படுத்திய ஒரு அழகான ஒரு வாய்ப்பு என நாங்கள் புரிந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுக்கு நாங்கள் அதிகம் கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். மிக முக்கியமாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டும் பொழுது அர்-ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, இங்கே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், கணவனை விட மனைவியை விட கணவனை அல்லாஹ் உயர்த்தியிருக்கின்றான். ஏன் என்ற வார்த்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து அந்த வசனங்களிலே சொல்லி காட்டும் பொழுது, கணவன் தான் தன்னுடைய மனைவிக்கு தேவையான எல்லா உபகரணங்களையும் எல்லா பணிவிடைகளையும் எல்லா தேவைகளையும் பொருளாதாரத்தையும் செலவு செய்கின்றான். ஆகவே அவன்தான் குடும்பத்தினுடைய தலைவனாக இருக்கின்றான், குடும்பத்தினுடைய பொறுப்புதாரியாக இருக்கின்றான். ஆகையினால் அங்கே அதிகாரம் என்பது கணவனுக்கு தான். கணவன் தான் அதிகாரம் செலுத்த வேண்டும். கணவன் தான் குடும்பத்தினுடைய ஜட்ஜ், கணவன் தான் குடும்பத்தினுடைய தலைவன், கணவன் தான் அந்த குடும்பத்திற்கு மிக பெரும் அரசன், கணவன் தான் அங்கே மிக பெரும் மதிப்பிற்குரியவனாக பார்க்கப்பட வேண்டும். அதற்காக மனைவிக்கு அங்கே இது போன்றான ஒரு சிறப்பம்சம் இல்லை என்றல்ல, அந்த கணவனை அந்த மனைவி சிறப்புக்குரியவனாக பார்க்கப்பட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கணவனுக்கு முன்னால் அந்த மனைவியை சிறப்பானவனாக கண்ணியமானவனாக அல்லாஹ் ஆக்கி வைப்பான். அல்லாஹ்வுடைய பொருத்தம் அங்கே நிச்சயம் கிடைக்கும். அப்ப நான் இங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம், அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும், அவன் தூதருக்கு நாங்கள் கட்டுப்பட வேண்டும். அப்படி நாங்கள் நாங்களும் கட்டுப்பட்டு நம்முடைய மனைவி கட்டுப்பட்டவளாக இருந்தால் இந்த இடத்திலே அர்-ரிஜால் கவ்வாமுன அலன் நிசா என்கின்ற அந்த குர்ஆனுடைய வசனம் சரியான ஒரு பொருத்தத்திற்குரியதாக இருக்கும். அப்ப சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், கணவன் மனைவி இருவரும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு கட்டுப்பட்டவர்களாக இருந்தால், கட்டுப்படுதல் என்ன? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் வ யுஸப்பித் அக்தாமக்கும். அல்லாஹ்வுக்கு நீங்கள் உதவி செய்தால் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வார். இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் வ யுஸப்பித் அக்தாமக்கும். அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால் என்ன? நீங்க அல்லாஹ்வுக்கு உதவி செய்தால் என்ன? அல்லாஹ் எதையெல்லாம் கட்டளையிட்டானோ அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவது, தொழுகை, நோன்பு, ஜகாத் என எல்லா கடமைகளையும் சரியாக நிறைவேற்ற வேண்டும். குடும்பத்தினுடைய எல்லா விஷயங்களையும் சரியாக பொறுப்பேற்று ஹ- ஹலாலான முறையிலே அல்லாஹ் கட்டுப்பட்டவர்களாக, தூதர் கட்டுப்பட்டவர்களாக, ஹராம் ஹலாலை சரியான முறையிலே பேணியவர்களாக நடந்தோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் இந்த குடும்ப வாழ்க்கை என்பது இன்பகரமான, மகிழ்ச்சிகரமான, ஆனந்தமான, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் அல்லாஹ்வுடைய அருளையும் பெற்றதாக இருக்கும் என்பதை இங்கே சிறிய உபதேசத்தோடு இன்ஷா அல்லாஹ் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக்.